விசுவாசத்துல நமக்கு குறைச்சல் உண்டாகும். அதெல்லாம் நான் நம்ப மாட்டேன், அதை காதுல கூட நான் வாங்க மாட்டேன். என் கர்த்தர் எனக்கு என்ன சொன்னார், நான் கர்த்தருடைய வார்த்தையை மட்டும்தான் விசுவாசிப்பேன். என் சரீரம் சொல்லுது முடியாதுன்னு, ஆனா அவருடைய வார்த்தை சொல்லுது அடுத்த வருஷம் உனக்கு ஒரு குமாரன் பிறப்பான் என்று. அப்போ எதை நம்ம விசுவாசிக்கணும்? கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிக்கணும். நான் அதை மட்டும்தான் நம்ப போறேன், அதை தான் விசுவாசிக்க போறேன்னு சொல்லி ஆபிரகாம் விசுவாசித்தான். ரோமர் நாலாம் அதிகாரம் இருபதாம் வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல், அவருடைய வார்த்தையை அவன் சந்தேகப்படவில்லை. பிள்ளை பிறக்குமோ பிறக்காதோ, சொன்னாரு செய்வாரோ செய்ய மாட்டாரோ, ஞாபகம் வச்சுன்னு இருப்பாரா மறந்துடுவாரா, நடத்துவாரா நடத்த மாட்டாரா? அநேக ஜாதிகளுக்கு தகப்பன்னு அவன் காலத்துல நடக்கவே இல்லை அந்த காரியம் இல்லையா? பிள்ளை பிறக்கும்னு சொன்னதுதான் அவன் கா வாழ்க்கையில நடந்தது. நீ அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவாய் அப்படின்னு அவர் பண்ண வாக்குத்தத்தம் அவனுடைய காலத்துல அது நிறைவேறல. ஆனாலும் அதை அவன் விசுவாசித்தான், சந்தேகப்படாமல் விசுவாசித்தான். விசுவாசத்துல அவனுக்கு கொஞ்சம் கூட சந்தேகம் படாமல் விசுவாசித்தான். தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். சொன்ன வார்த்தையை, கர்த்தர் சொன்ன அந்த வார்த்தையை அவரால நிச்சயமா நிறைவேற்ற முடியும் அப்படின்னு கர்த்தருடைய வல்லமை மேல அவன், அந்த வார்த்தை மேல அவன் கொஞ்சம் கூட சந்தேகப்படாம முழு நிச்சயமாய் நம்புறான். இருபத்தஞ்சு வருஷம் டிலே ஆயிடுச்சு, இன்னமும் அவனால எப்படி அதை விசுவாசத்தோட நம்ப முடியுது இல்ல, முழு நிச்சயமா எப்படி அவனால நம்ப முடியுதுன்னு நமக்கு தெரியல. ஆனா இது ஒரு நமக்கு பாடமா இருக்கிறது. எப்படி எல்லா நம்பிக்கையும் இழந்து போன நிலையிலையும் முழுசா விசுவாசிக்க முடியும். அப்படி விசுவாசிக்க முடியலன்னா கூட ஆபிரகாம போல விசுவாசிக்க எனக்கு பலன் தாங்கன்னு கர்த்தரிடத்துல ஜெபித்து பெற்றுக்கொள்ளும் போது நிச்சயமா கர்த்தர் நமக்கு அப்படிப்பட்ட விசுவாசத்தை கொடுக்க வல்லவரா இருக்கிறார். ஆபிரகாமுடைய விசுவாசம் எவ்வளவு பெருசு இல்ல, கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லாம போயிடும் நமக்கெல்லாம். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் காத்திருக்கிறதே பெரிய காரியமா இருக்கும். ஆனா அவன் இருபத்தைந்து வருஷமா காத்துக்கிட்டு இருக்கான் கர்த்தருடைய வார்த்தைக்காக. ஆனா நடக்கவே இல்லை. கடைசியா கர்த்தர் சொல்றாரு, அடுத்த வருஷம் உனக்கு பிள்ளை பிறக்கும். தேவ தூதர்கள் போல தேவ மனுஷர்கள் மூன்று பேர் அவன் இடத்துல வந்து அவங்க சொல்றாங்க, அடுத்த உற்பவ காலகட்டத்துல நாங்க திரும்பி வரும்போது சாராள் ஒரு குமாரனோடு இருப்பா அப்படின்னு சொல்லும் போது அந்த வார்த்தையை அவன் விசுவாசிக்கிறான். அந்த வார்த்தையை அப்படியே விசுவாசிக்கிறான். அது ரொம்ப கஷ்டமான காரியம்தான். ஒருத்தவங்களுக்கு நடக்கவே இல்லை ஒரு விஷயம் போது நம்ம ச்சே இது இனிமே நடக்கவே நடக்காதுடா அப்படின்னு நம்ம நினைச்சிருவோம், நம்ம அந்த நம்பிக்கையை கைவிட்டுடுவோம். ஆனா ஆபிரகாம் கடைசி வரைக்கும் அவன் விசுவாசத்துல உறுதியா நின்னான், முழு நிச்சயமாய் நம்பினான். ஆகையால் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒருத்த கர்த்தரை விசுவாசிக்கிறான், கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிக்கிறான் அப்படின்னு சொன்னா அதனாலதான் அவன் நீதியாக எண்ணப்பட்டான் இல்லையா? இந்த இடத்துல யாரு கொடுத்திருக்கிறது அந்த வார்த்தையை? அவன் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது அப்படின்னா கர்த்தர் தான் அந்த இடத்துல சொல்லியிருக்கிறார், அவன் தான் நீதிமான். ஈசாக்கு கிட்ட கூட சொல்வாரு, உன் தகப்பனாகிய ஆபிரகாம் எனக்கு கீழ்ப்படிந்து நடந்தான், என்னுடைய எல்லா பிரமாணங்களையும் நீதிகளையும் கட்டளைகளையும் பிரமாணங்களையும் அவன் கடைபிடிச்சான், அதனால அவனுக்கு சொன்ன வார்த்தையெல்லாம் நான் நிறைவேற்றுவேன். கர்த்தர் ஆபிரகாமை ஒரு நீதிமானாக காண்கிறார். அவன் செய்த காரியம் என்ன? எதுவும் செய்யல, கர்த்தருடைய வார்த்தையை அப்படியே விசுவாசித்தான். எல்லா சூழ்நிலையும் அவனுக்கு எதிர்மாறா இருந்த போதிலும், செத்த நிலையில இருந்த போதிலும் அவன் கர்த்தர் இதை உயிர்ப்பிக்க வல்லவராய் இருக்கிறார்னு நம்பினான். அவனுடைய செத்த சரீரத்தையும் செத்த சாராளுடைய கர்ப்பத்தையும் அவன் எண்ணாதிருந்தான். என் சரீரம் செத்து போச்சு, மனைவியோட கர்ப்பம் செத்து போச்சு அப்படின்றத குறித்து அவன் எண்ணாமல் கர்த்தருடைய வார்த்தை அதை உயிர்ப்பிக்கும் அப்படின்றத முழு நிச்சயமாய் நம்பி கர்த்தருக்காக காத்திருந்தான், கர்த்தருடைய வார்த்தைக்காக காத்திருந்தான். அவன் கர்த்தர் மீதும் அவருடைய வார்த்தையின் மீதும் முழு விசுவாசம் வைத்ததுனால கர்த்தர் அவனை நீதிமான் என்று பாராட்டுகிறார். அவனுடைய நீதியை அவர் பாராட்டுகிறார். பாராட்டுறது மட்டும் இல்ல, அவர் சொன்ன வார்த்தையை அப்படியே நிறைவேற்றினார். சாராள் ஒரு குமாரனை பெற்றால் அவன் விசுவாசத்திற்கு கிடைத்த பரிசு அந்த குழந்தை இல்லையா? அவன் விசுவாசிக்கலன்னா நிச்சயமா கர்த்தர் சொல்லி சொன்னாரு குழந்தை கொடுப்பேன்னு, ஆனா அவன் விசுவாசிக்கலன்னா நிச்சயமா அந்த குழந்தைய பெற்றிருக்க முடியாது, பலன் இருந்திருக்காது. அவன் விசுவாசித்ததுனால மட்டும்தான், அவன் மட்டும் இல்ல, கடைசியில சாராளும் அதை விசுவாசித்திருக்கிறாள். அதனாலதான் அவளால ஒரு பிள்ளையை பெற அவளுடைய கர்ப்பத்துல பலன் இருந்திருக்கிறது, அவளுடைய சரீரத்துல பலன் இருந்திருக்கிறது. நிச்சயமா இது ஒரு பெரிய விசுவாச வாழ்க்கை. அப்படிப்பட்ட விசுவாச வாழ்க்கை இன்னைக்கு நீங்களும் நானும் இருந்தோம்னு சொன்னா கர்த்தர் நிச்சயமா ஆபிரகாமை பாராட்டி அவனுக்கு பரிசு கொடுத்தது போல, பாராட்டு கிடைக்கிறது சந்தோஷம்தான், பாராட்டுறது மட்டும் பத்தாது, அது கூடவே ஒரு பரிசும் கொடுத்தா நம்ம எவ்வளவு சந்தோஷமா உற்சாகமா வேலை செய்வோம்ல. அது போலதான் ஆபிரகாமுக்கு கர்த்தர் பாராட்டுறது மட்டும் இல்லாம அவனுக்கு அது ஒரு கிஃப்ட் போல ஈசாக்கை அவனுக்கு கொடுக்கிறார். கர்த்தர் எவ்வளவு நல்லவர். நம்ம என்னதான் வந்து கீழே விழுந்தாலும் நம்மளை தூக்கி எடுத்து நம்மளை உற்சாகப்படுத்தி நம்மளை ஒரு வேலையை செய்ய வைக்கிறது மட்டும் இல்லாம அதை நம்ம வெற்றிகரமா செய்யும் போது நம்மளை அப்ரி அப்ரிஷியேட் பண்ணவும் அவர் மறக்கிறதே இல்லை, நம்மளை பாராட்டவும் அவர் மறக்கிறதே இல்லை. கர்த்தர் அவ்வளோ நல்லவரா இருக்கிறார். இருபத்தி மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்பது அவனுக்காக மாத்திரமல்ல நமக்காகவும் எழுதப்பட்டிருக்கிறது.
அவனுக்காக மட்டும் அது சொல்லப்படலை, அவன் விசுவாசத்துல வாழ்ந்தான் அப்படின்றதுக்காக அவனுக்கு சொ-, நமக்கு சொல்லப்படலை. இன்னைக்கு நாமும் அதை போல விசுவாசத்தோட வாழணும் அப்படின்றதுக்காக தான் இந்த காரியங்கள் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் விசுவாசத்துல வல்லவனாய் இருந்தான், அது போல நாமும் விசுவாசத்துல வல்லவர்களாய் விளங்கும்படி அது எழுதப்பட்டிருக்கிறது. நாம என்ன விசுவாசிக்கணும் இன்னைக்கு? ஆபிரகாம் தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்தான். அவர் என்ன சொன்னாரு? உனக்கு பிள்ளை பிறக்கும்னு சொன்னாரு, அதை அப்படியே விசுவாசித்தான். இன்னைக்கு நாம என்ன விசுவாசிக்கணும்? நீங்க சொல்லப்பட்டிருக்கிறது, பவுல் என்ன சொல்றாரு? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவரை விசுவாசிக்கிற நமக்கும் அப்படியே எண்ணப்படும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பின பிதாவாகிய தேவனை விசுவாசிக்கிற நமக்கும் எப்படிதான் எண்ணப்படும்? நீதிமான்களாக எண்ணப்படும். அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டும் நாம் நீதிமான்களாக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார். அது நமக்கு நீதியாக எண்ணப்படும். நமக்கும் விசுவாசத்தின் மூலமா தான் இன்னைக்கு நம்மளும் நீதிமான்களாக ஆக்கப்படுகிறோம் இல்லையா? கர்த்தர் நல்லவர். இன்னைக்கு அதே போல விசுவாசம் நமக்குள்ள இருந்ததுன்னா நிச்சயமா கர்த்தர் உங்களை பாராட்ட மறக்கவே மாட்டார். நிச்சயமா உங்களை பாராட்டுவார்.